ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மல்கியா 3வது அதிகாரம் 10வது வசனம், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணியை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ண மாட்டேனோ? அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்மளுடைய வருமானத்தில் 10ல் ஒரு பங்கு தேவனுக்கு செலுத்தும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். அதுவும் எப்படி என்று சொன்னால், வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பேன், இதனால் நீங்கள் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர், வாக்கு மாறவே மாட்டார். நம்மளுடைய எல்லாவற்றிலும் தேவனுக்கு முதலிடத்தை கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். நீதிமொழிகள் 3வது அதிகாரத்தில் 9, 10 வசனம் சொல்கிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது கர்த்தர் நமக்கு எல்லா விதத்திலையும் கனத்தை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார், உயர்வை தருவார், பூரணமான சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை தருவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முதல்ல நம்ம கனம் பண்ணவர்களாய் மாற வேண்டும். ஆண்டவருக்கு எல்லா விதத்திலையும் முதலிடத்தை கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆண்டவருக்கு நம்மளுடைய நேரத்தில் தசமபாகம் கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். நீதிமொழிகள் 8வது அதிகாரம் சொல்கிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதிகாலையில் தேவனை தேடுபவர்களாய் மாற வேண்டும். தேடும் பொழுது கர்த்தர் நம்மளை கனமணுகிற ஒரு தேவனாய், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய், நம்மளை உயர்த்துகிற தேவனாய், நம்மளை மேன்மைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருக்கு தசமபாகங்களை செலுத்தி, கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்து, கர்த்தரை தேடி கர்த்தரை கனம் பண்ணும் பொழுது கர்த்தர் உங்களையும் என்னையும் நம் குடும்பத்தையும் சந்ததிகளையும் கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.